ஒரு மாணவி பிட்டடித்ததை கண்டித்ததற்காக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கன்னு பார்த்தோம்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டம் பகுதியில் செயல்பட்டு வருகிறது ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பன்னிரண்டா பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி, அவள் பேர் சுனிதா என்ற பெயர். அரையாண்டு தேர்வு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்வுல தமிழ் தேர்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தமிழ் தேர்விலேயே பிட்டடித்திருக்கிறார்கள். அதை பார்த்த ஆசிரியர் கண்டித்து வீட்டில் போய் உங்களுடைய பெற்றோரை அழைத்து விட்டு நாளை தேர்வுக்கு வா அப்படின்னு சொல்லி அழைத்து அனுப்பிவிட்டார்கள். அடுத்த நாள் பெற்றோரை அழைத்து கொண்டு மாணவி பள்ளிக்கூடத்துக்கு வருகிறார்கள். பிரின்சிபல் முன்னிலையில் மாணவி செய்த தவறினை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஆசிரியர்கள் பெரிதாக எதுவும் கண்டிக்கவில்லை என்று அங்கே அந்த பகுதியில் உள்ளவர்கள் தரக்கூடிய செய்தி. இதை கேட்டு மா அந்த மாணவியினுடைய தந்தை மிகவும் கோபமடைந்து அந்த பிரின்சிபல் அறையை விட்டு வெளியில வந்த உடனே மாணவியை அவர் அடித்திருக்கிறார், திட்டியும் இருக்கிறார். எனக்கு மிகுந்த அவமானமாக இருக்கிறது, நான் இவ்வளோ தூரம் ஃபீஸ் கட்டி உன்னை படிக்க வச்சோம், நீ இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுகிறாய் அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவியை அழைத்து கொண்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு பெற்றோர்கள் வேலைக்கு சென்றிருந்த நேரத்தில் இந்த பெண் வந்து தூக்குமாட்டி மரணம் அடைந்திருக்கிறாள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாள். இந்த நிலையில இந்த பெண்ணினுடைய உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த பள்ளி தான் இதற்கு காரணம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இது குறித்து அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் விசாரித்த போது அங்குள்ள என்ன செய்தி வந்தது அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தி என்பவரும் தான் இந்த போராட்டத்திற்கு காரணம். அந்த உண்மையிலேயே அந்த ஆசிரியர்கள் வந்து அந்த மாணவியை திட்டவோ எதுவும் சில கண்டிக்கவோ இல்லை. இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாணவி தொடர்ந்து இந்த மாதிரியாக பிட்டடிக்கும் பழக்கத்தை ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த இது குறித்து இப்போ பெற்றோர்களிடம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது அரையாண்டு தேர்வு என்பதால் அவர்கள் கண்ணு முன்னாடியே பிடிக்கவுமே அந்த இவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாணவியை அதிகமாக கண்டித்தது அடித்ததும் கூட அவர்களுடைய பெற்றோர்கள் தானே தவிர ஆசிரியர்கள் எதுவும் இந்த சம்பவத்துல பெரிய அளவில் அவர்கள் எதுவும் சொல்லவும் இல்லை. ஆனால் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த போராட்டம் நடத்தவே அந்த சமயத்தில் அங்கே வந்து ஆர்டிஓ காவல்துறையினர் அனைவரும் அங்கே வந்துட்டு இப்போ ஒரு ஆறு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாக அந்த உடலை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு பின்னாடி வாஸ் பள்ளிக்கூட தரப்பிலிருந்து அவர்கள் இந்த எல்லா வீடியோ ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் அனைத்தையும் இன்று சமர்ப்பித்திருக்கிறார்கள். வழக்கு விசாரணையில் இருக்கிறது.
என்ன கருஞ்சிறுத்தையா?
ஆமாம், கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தியா.
அதான் அதான் இந்த கருஞ்சிறுத்தை, சிறுத்தை, புலி இதெல்லாம் காட்டில் இருக்கும் வர பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் ஊருக்குள்ளே விட்டது தாங்க பிரச்சனையே. ஒரு பள்ளிக்கூடத்தில் ப காப்பி அடிக்கிற ஒரு ப இதை ஒரு கம்ப்ளைண்ட்டு பண்ண உடனே அந்த குழந்தை வந்து சூசைடு பண்ணிடுச்சான். உடனே வந்து இவங்க வந்து போராட்டம் நடத்துனாங்களாம். உடனே போலீஸ்காரங்களாம் ஆறு வாத்தியார்கள் மேலே கேஸ் போடுறாங்களாம். அப்போ இது எதை காட்டுது? இந்த பயலுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து இடத்துல இந்த இந்த பொறுக்கி திங்கிற பசங்க ஒரு நாலு பேர் இருப்பான். இவங்களுக்கு தொழிலே இதான்.
இப்போ பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ரெப்புடேஷன் கெட்டு போச்சா?
ஆமா.
இப்போ இந்த ஆறு வாத்தியாருக்கு மேலே கேஸ், நீ இந்த ஆறு வாத்தியார் நீ கோர்ட்டுக்கு நடக்கணும். இப்போ என்ன, நீ பேரம் பேசுவான், நீ இந்த காசத்தான் நான் அதை பேசுகிறேன் அப்படின்னு. ஸோ இவனுங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக இன்னைக்கு பல குழந்தைகளுக்குள்ள வாழ்க்கை பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு பய உணர்வும் பள்ளி நடத்த முடியாத ஒரு சூழலும் தமிழ்நாட்டில் ஏற் தமிழ்நாட்டில் ஏற்பட்டு வருகிறது. இதைத்தான் நம்ம கவனிக்கணும். இந்த கனியாமூர் பள்ளிக்கூடத்துலையும் இதே மாதிரி தான் இந்த பயிலவை பண்ணான்.
ஆமா.
இல்லை, எதை கவனிக்கணும்னா இது எல்லாமே ஹிந்து நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடிய பள்ளிக்கூடங்கள். அதே நேரத்தில் இந்த பயலுகை எந்த பயலுகளும் அன்னைக்கு வந்து அங்கே போகல, மைக்கேல்பட்டியில் ஒரு பயலும் போகலை, அங்கேயும் சூசைடு தானே நடந்தது.
போகல. ஆமா, ஆமா.
இத்தனைக்கு அங்கே வந்து மதம் மாற மறுத்தேன்னு பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. இங்கே அப்படி எதுவுமே கிடையாது. இன்னும் என்ன பண்ணால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் எல்லாம் பார்த்தா எந்த ஆசிரியரும் எதுவும் சொல்லலை. இந்த கம்ப்ளைண்ட் அந்த பேரண்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது காப்பி அடிக்கிறது கூட சிசிடிவியில் வந்து பிக்கப் ஆயிருக்கு. இவ்வளவும் சொன்னதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது திட்டினது அவங்க அப்பா. சரி, அப்போ அவங்க அப்பா வேலை இப்போ நீங்கள் ஏன் கேஸ் போடல?
ஆமா.
ரெண்டாவது அவங்க அப்பா அம்மா கூட இது ஒரு பெரிய விஷயமா எடுக்கலை. பத்து சொந்தக்காரனை கூட்டிட்டு போய் இவங்க வந்து பிரச்சனை பண்ணான அந்த ரெண்டு விடுதலை சிறுத்தையும் பகுஜன் சமாஜ் கட்சியும்.
ஆமா.
அப்ப இந்த கட்சியின் நோக்கம் என்ன? கூட்டத்தை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றதுதான் கட்சியின் நோக்கம். இப்படிப்பட்ட கட்சிகளை முதல்ல இந்த ஓட்டுக்காக வந்து இந்த நாட்டில் அரசியல்வாதிகளும் இவனுங்க ஆளுங்கட்சிக்கு சாதகமானவன் இல்லை லோக்கல் இவன்ட்ட பத்து பேர் இருக்காங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டையே நாசப்படுத்தி வருகிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு நல்ல உதாரணமான செய்தி எதுவும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இது எதுக்காக வந்து இவ்வளவு தூரம் இந்த பயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் போலீஸ்காரங்கன்னு எனக்கு தெரியல. நாலு பேரை பிடிச்சி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா அவ்வளோ பேரும் போயிருக்க போகிறான்.
ஆமா.
அவங்க அப்பா அம்மாவுக்கே பிரச்சனை இல்லை. இந்த நாலு சொந்தக்காரன் சொன்னான்னா இவன் வந்தான்னா இதை வச்சு ஒரு ஜாதி அரசியல் அதில். அப்போ இது எந்த அளவில் வந்து இந்த மாதிரியான அயோக்கியர்களுக்கு இந்த நாட்டில் வந்து நிர்வாகம், அதுவும் குறிப்பாக போலீஸ், இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அபரீதமான முக்கியத்துவம். இது காரணம் என்னடான்னா அவன் வந்து திமுக கூட்டணியில் இருக்கானா, இல்லைன்னு சொன்னால் அவன் ஜாதியை வச்சு பேசி போடுவானா இன்னொரு கட்சிக்காரன். அப்போது ஜாதி அரசியலுக்கு அடிபணிந்து தான் இன்று தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் இவங்க பகுத்தறிவு, ஜாதியற்ற சமுதாயம் இதெல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குது தமிழ்நாட்டில்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ரெண்டாவது, ஹிந்து நிறுவனங்கள் இப்படி வந்து திட்டமிட்டு தாக்கப்படுகின்றன. ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது நடந்தால் உடனே ஒரு ஹிந்து நிறுவனம்னா அந்த அதை கார்னர் பண்ணுறது. இதை வந்து இன்னைக்கு ஒரு வழிமுறையாகவே தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான குரூப்புகள் ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பது இன்னும் ஒரு துயரகரமான செய்தியாக நான் பார்க்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, முன்னாடி பள்ளிக்கூட வாத்தியார் அப்படின்னு சொன்னான்னா ஒரு மரியாதை என்பது சமுதாயத்தில் இருந்தது. அந்த மரியாதையை கெடுத்ததும் இந்த திராவிடம் தான். ஏன்னா தகுதி இல்லாத வயல்களெல்லாம் பிடிச்சி அந்த அந்த ஜாக்டோ ஜியோன்னு ஒரு அமைப்பை வச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள கண்ட கண்ட வயல்களெல்லாம் வாத்தியானாக்குறதுக்காக வேண்டி பாடத்திட்டங்கள் எல்லாம் நாசப்படுத்தியது. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால், மாரல் எஜுகேஷன் எஜுகேஷனோடு ப பல அம்சங்களில் மொராலிட்டியும் ஒன்று. ஆனால் இன்றைக்கி அந்த மொராலிட்டிக்கே விரோதமாக பள்ளிக்கூடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஏற்கனவே மந்திரி சொல்கிற அப்படி என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னான்னா, பையன் தப்பு பண்ணியாச்சுன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் பேடு போட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த மகேஷ் பொய்யாமொழி தானே சொன்னது, இவர் சொன்னார்.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லட்சணத்தில் வேற, நீங்கள் வந்து அரசு பள்ளிகளில் வந்து படிங்க, படித்தாச்சுன்னா மார்க்கு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் குழந்தைகள்லாம் ரொம்ப மரியாதைக்குரியதாக இருக்கும்னு. டெய்லி நம்ம எனக்கு தெரிஞ்சு எல்லா வாரத்துலேயும் ஒரு நியூஸு, ஒரு பள்ளிக்கூடத்தில் வாத்தியான்னு அடித்தான், இல்லைன்னா லேபை உடைச்சான், இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்குள்ளே தண்ணி அடித்தான், இந்த மாதிரி நியூஸ் வராத வாரமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது. அப்போ கல்வி நிலையங்களை இந்த மாதிரியான ஒரு ரவுடி நிலையங்களாக மாற்றிய பெருமை என்பது இந்த திராவிடத்துக்கு தான் உண்டு. இப்போ இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த அரசு பள்ளியை விட்டு இப்போ தனியார் பள்ளி யோக்கியமாக நடத்தியாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அரசியல்காரனுங்க, அதாவது இந்த மாதிரி இந்த பொறுக்கி திங்குற கூட்டங்கள், இது ஒரு நாளன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு அங்கே கட்டிங் வாங்க போகிறது. ஏற்கனவே அரசு பள்ளிக்குள்ள யோக்கியதை இப்படி, தனியார் பள்ளின்னா இதுக்குள்ள யோக்கியதை இப்படி, மூணாவது எப்போ இன்னொன்றுன்னா கிறிஸ்தவ துருக்க பள்ளிகள், அங்கே நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா மைக்கேல் பட்டி விவகாரத்தில் நம்ம லாவண்யா சூசைடில் நம்ம பார்த்தோம் அது என்ன நடந்தது அப்படின்னு. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு குழந்தையின் எதிர்காலம் என்பது இன்னைக்கு எங்கே போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்ம சிந்திக்கணும். இது ஒரு துக்ககரமான செய்தியாக நான் பார்க்கிறேன். இது ஒரு அபாயகரமான செய்தி என்பதை விட ஒரு துக்ககரமான செய்தியாக பார்க்கிறேன். இது வந்து ஒன்று ஹிந்து இன்ஸ்டிடியூஷன்ஸை நீங்கள் எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி நெருக்கடி கொடுப்பதுக்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ரெண்டாவது, ஸ்ட்ரிக்டாக எந்த பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியார் இருந்து ஒழுக்கமாக பள்ளிக்கூடம் நடத்தி விட முடியாது, அது ரெண்டாவது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஹிந்து பள்ளிக்கூடங்களில் நீங்கள் முத்திரை குத்தி லோக்கலில் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இதனால் லாபப்படுறது அது பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்தவ முஸ்லீம் பள்ளிக்கூடங்கள்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிறிஸ்தவன் தான் ஊரெல்லாம் மட்டும் பள்ளிக்கூடம் வச்சுருக்கான்னு நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க. அதில் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தா, கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் கிறிஸ்தவ நிறுவனங்களுக்குள்ள எண்ணிக்கை பர்சன்டேஜ் வைஸ் கொஞ்சம் அதிகம் இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் எய்டு இல்லாமல் நடத்துகிற இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு பார்த்தா பர்சன்டேஜ் வைஸ் ஹிந்துக்கள் தான் அதிகம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அரசாங்கம் காசு கொடுக்கிறது என்பதற்காக கல்வி நடத்துபவர்கள் மைனாரிட்டிகள், ஹிந்துக்கள் அப்படி நடத்துறது இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாதிரியான கல்வி நிறுவனத்தை நீங்கள் எப்படி வந்து ஒழிக்கிறது? என்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ எஜுகேஷனை ஓப்பன் பண்ணி விட்டீங்களோ ஹிந்துக்கள் அந்த ஃபீல்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ எப்படி ஹிந்துக்கள் அங்கிருந்து புஷ்அப் பண்ணுறது? முன்னாடி கான்வென்ட்டில் படித்தா தான் குழந்தை நல்லா படிக்கும், அப்படி ஒரு எண்ணம் உண்டு ஒரு காலத்தில்.
ஆமா. கண்டிப்பா.
இன்னைக்கு பார்த்து டாப் பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா இந்து பள்ளிக்கூடமாக தான் இருக்குது. இப்போ இதை ஒழிக்கணும். அப்போ ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டில் என்னைக்கு வந்தாலும் ஹிந்து அதில் வந்து முன்னோக்கி வந்துடலாம். அதனால் அந்த மாதிரி ஒன்றை கொண்டு வந்து விடவே கூடாது. ஸோ இந்த ஒரு சதி செயலில் ஒரு அங்கமாகத்தான் நான் அந்த விஷயத்தை பார்க்கிறேன். ரெண்டாவது, வாத்தியார்களுக்கு மேலே சம்மந்தம் இல்லாமல் பள்ளிக்கூட வாத்தியார்கள் மேலே இந்த மாதிரி கேஸ் போடுறது அப்படிங்கக்கூடியது வந்து மிகவும் தவறானது. சரி, அப்படியே வாத்தியார் கண்டிச்சா கூட என்ன தப்பு?
ஆமா. பொண்ணு பண்ணது தப்பு தானே!
தப்பு தானே. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், ரோட்டில் ஒருத்தன் பிக் பாக்கெட் அடிக்கிறான், ஒரு போலீஸ்காரர் பிடிக்கிறாரு, கேஸ் போடுறாரு, அவன் உடனே சூசைடு பண்ணுறான். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த ஜில்லா எஸ்பிக்கு மேலே கேஸ் போட்டுருவோமா? போடணும்ல,
ஆமா. நியாயமான விஷயம். ஏன்னா அவர் தான் அத தூண்டினார்.
ரைட்டு. அப்போ அதை ஒவ்வொரு தடவை நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவில் அவர் போடுறாங்க ஒரு லிஸ்ட்டு, இவ்வளவு கேஸு கொலை, இவ்வளவு கேஸு கற்பழிப்பு, இவ்வளவு கொள்ளை அப்படின்னு போடுறாங்க.
ம்.
அப்போ இதனால் மனம் உடைந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அப்படின்னு ரெண்டு குடும்பம் இருந்ததுன்னா, தமிழ்நாட்டின் ஹோம் மினிஸ்டர், அதாவது இப்போ உள்ள சீஃப் மினிஸ்டர், அவர் வெளியே நம்ம இந்த மாதிரி கேஸ் போடலாமே,
ம்.
நீங்கள் ஏன் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டீங்க? போடலாமா?
போடக்கூடாது.
போடக்கூடாது இல்லை.
ம்.
ஏன்னா பள்ளிக்கூடத்தில் தப்பு பண்ணால் கண்டிக்கிறதுக்கு வாத்தியாருக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் பையன் எப்படி உருப்பிடுவான்?
எப்படி மாணவர்கள ஒரு கட்டுக்கோப்பாக ஆசிரியர்கள் வழிநடத்த முடியும்?
எப்படி கிளாஸ் எப்படி நடத்த முடியும் நாளைக்கு? எப்படி வாத்தியார் கிளாஸ் நடத்துவார் நாளைக்கு? அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தமிழ்நாட்டை ஒன்றுமில்லாமல் ஆப்பிரிக்கா மாதிரி தமிழ்நாட்டை ஆக்குவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா ஆப்பிரிக்கா நிறைய சுற்றி இருக்கேன். இந்த ரைட்ஸு மண்ணாங்கட்டின்னு பேசி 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 ஒழிஞ்சதில் ஒரு மா ஒரு கான்டினென்ட் அந்த ஆப்பிரிக்கா. இன்றைக்கி கிட்டத்தட்ட தமிழ்நாடு அந்த திசையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். இது இப்போ காப்பி அடித்ததுனால தற்கொலை.
ஆமா.
அப்போ நீட் எழுதுனதுனால தான் தற்கொலை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ காப்பி அடிக்கிறதுனால, அதனால் இப்போ காப்பி அடிப்பதை நாம் வந்து இப்போ இயல்பாக்கி விடலாமா?
ஆமா. சொன்னாலும் சொல்லலாம்.
இப்போ இது கையெழுத்து வாங்க கிளம்பலாம்ல, அடுத்து அதானே நடத்தணும்.
கண்டிப்பா. ஆமா, அதான் நடத்தணும். இன்னும் ஒரு இன்னொரு இது மாதிரி ஆச்சு. இப்ப இதுக்கான
ஆமாம், அவ்வளோதான். நீ அடுத்தது அதானே நம்ம பண்ண. இப்போ எப்படின்னா நீட்டு நிறுத்தியாச்சுன்னா தற்கொலை நின்றுங்கிறிய, அப்போ எக்ஸாமை நிறுத்தியாச்சுன்னா தற்கொலை நின்றும்ல.
ஆமா. நின்றும். ஆமா.
இந்த மாதிரி பிரச்சனையே வராதே,
வராது. காப்பி அடிக்கிற பிரச்சனையே வராது.
பிரச்சனையே வராதே. ஆனால் என்ன பரீட்சையே வேண்டாம்னு சொல்லிட வேண்டியது தானே.
ஆமா.
ஸோ அதனால் எந்த ஒரு அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு இந்த மனோநிலை குழந்தைகளுக்கு ஏற்படுவதற்கு காரணமே என்ன அப்படின்னா, அரசியல் கட்சிகளும் ஆளக்கூடிய அரசாங்கங்களுமே இந்த மாதிரியான தற்கொலைகளை இல்லை அப்படின்னா என்ன எவனும் கண்டிக்கப்படாது அப்படிங்கக்கூடிய போக்கை இவனெல்லாம் ஊக்குவிக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான மனநிலையில் உள்ள சமுதாயம்தான் உருவாகும். அதனால் இதற்கு தமிழ்நாடு அரசு, நான் சொல்கிறது இந்த அதிமுக மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள அதிமுகவையும் சேர்த்து சொல்கிறேன், இந்த திராவிட கட்சிகளுக்குள்ள இந்த போக்கு இதுதான் இதற்கு முக்கிய காரணமாக நான் பார்க்கிறேன். அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஹிந்துக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான் அதை முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஹிந்து இன்ஸ்டிடியூஷன்ஸாக டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை அதெல்லாம் டார்கெட் பண்ணுறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். அதனால் இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயமும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக பேச வேண்டும். ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த விடுதலை சிறுத்தை, இந்த கட்ட பஞ்சாயத்து கட்சிகள் பத்து ஓட்டுக்காக வேண்டி கூட்டணி வச்சு இந்த கட்ட பஞ்சாயத்து கட்சிகள் எல்லாம் வளர விட்டதின் விளைவைத்தான் இன்று தமிழகம் அனுபவித்து வருகிறது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.